இது அண்ணன் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்பாவை பார்க்க வந்திருந்தாரு. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது அண்ணன் ஜெயிக்கிறது நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரெட் ஜெயண்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதில் நானும் அவங்க டிடியும் பேசுனது வைரல் ஆயிருச்சு. நான் ரொம்ப ஓப்பனாக பேசிடுவேன்.
ஆமா, ஆமா. எல்லாருமே மீமா அத ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், எனக்கு அது பாசிட்டிவ் மீம் ஆச்சா நெகட்டிவ் மீம் ஆச்சானே எனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது.
கரெக்ட். புரியுது.
ஆனால் அது மீம் ஆயிருச்சு.
ஆ, ஆ.
அப்போ வந்து என்ன ஆயிருச்சு, இங்கே கதிரேசன் சார் பேசிக்கிட்டே இருக்காரு. நான் வந்து சரி நீங்கள் பேசுனது போதும் கொடுங்கன்ட்டேன். இப்போ நான் அது வந்து இயல்பாக பண்ணிட்டேன். இப்போ நான் அதை இங்கே பண்ணியிருந்தேன்னா அதை நம்ம எடிட் பண்ணிடலாம்.
புரியுது, புரியுது. புரியுது, புரியுது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
ரெட்நூல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஃபேவரட் arulnithi அண்ணா இருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
All good. Actually உங்களோட நியூ லுக்கே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு பெஸ்ட் விஷஸ் அடுத்த மூவிக்கு இப்போவே நான் ஓப்பனிங்ல சொல்லிடலான்ட்டு. கண்டிப்பா இவரை பத்தி.
விஜய் சார், ஆமாம், காலைல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் அம்மாவும் தான் கல்யாண பத்திரிக்கை வைக்க போனோம்.
ம்.
கரெக்டாக எனக்கு டிமாண்டி ஃபஸ்ட்டு பார்ட்டும் மேரேஜும் ஒரு 15 days, May 22 வந்து படம் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
ஜூன் 8 எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ஆ.
ஸோ பத்திரிக்கை, ஆமாம், அப்போது வந்து அப்போ அஜயே சொல்லுவாப்புல, படம் பயங்கரமாக ப்ரொமோட் ஆகுது ப்ரோ.
ஸோ டபுள் டமாக்கா உங்களுக்கு.
ஏன்னா என் வெட்டிங் நியூஸ் ஏதாவது ஒன்று டிவியில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம், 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 ம்.
அப்போ எல்லாரையும் மீட் பண்ணி இன்வைட்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது அப்பா பெரியப்பாலாம் போவாங்க. ஸோ அந்த நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். அஜய் சொல்லுவாப்புல, இது ஒரு தனி பப்ளிசிட்டி ஆகுது ப்ரோ படத்துக்கு அப்படின்னுவாப்புல. இது அப்போ வந்து அடையாறில் ஒரு ஆஃபீஸுக்கு நானும் அம்மாவும் போயிருந்தோம்.
ம்.
ரொம்ப நேரம் பேசினார். அம்மா கிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தார். அவரே எங்களை கீழே வரைக்கும் வந்து அமுச்சு விட்டார்.
ம்.
அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துடுறேன்ட்டு அங்கேருந்து படம் ரிலீஸ் ஆகி 1 வீக்கில் I think 4 ஃப்ரேம்ஸுக்கு, ஏன்னா அஜய் ஆல்ரெடி முருகதாஸ் சாரோட ஒர்க் பண்ணனால விஜய் சாருக்கு அஜய் நல்லா தெரியும்.
பேசிட்டு. ஓகே, ஓகே. ம். ம், ம், ம்.
அப்போ வந்து 29 சம்திங் 1 வீக்கில் 4 ஃப்ரேம்ஸுக்கு, ஆஹா கரெக்டாக வெட்டிங் ஒரு 2-3 நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
4 ஃப்ரேம்ஸில் வந்து ப்ரிவ்யூ பார்க்க வந்தார். வந்து பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ கூட அஜய் போய் அவரை மீட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் வந்திருந்தது.
ம், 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 ம்.
பார்த்துட்டு நாளைக்கு தானே அருள் மேரேஜு அப்படின்னு கேட்டுட்டு கண்டிப்பாக வந்துடுறேன்னு ரிசப்ஷன் அன்றைக்கே வருவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அடுத்த நாள் மேரேஜுக்கு வேஷ்டி சட்டையோடு வந்தார்.
Marriage.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
Sweet, sweet, sweet. இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தாரா by any chance? Demonte colony 2 இல்லையா?
தெரியல எனக்கு.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் உங்க அண்ணா ஒரு மேஜர் பேக் போன் உங்களுக்கு.
இது அண்ணன் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்பாவை பார்க்க வந்திருந்தார்.
ஆமா.
ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அண்ணன் ஜெயிக்கிறது நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ உங்களோட
எவ்வளவோ லைஃப்பில் மாறி இருக்குல்ல. அவர் உண்மையாகவே அது அவர் உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி.
கண்டிப்பா. இப்போ ஆக்சுவலி அண்ணா வந்து மேஜர் பேக் போன் உங்களுக்கு. எனி படம் ரிலீஸா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் கிரிட்டிசைஸ் பண்றதும் ஃபர்ஸ்ட் பாராட்டுறதுமே வந்து உங்க அண்ணா தான். ஸோ இப்போ இது பார்த்துட்டாரா demonte colony 2 ஃபுல் படம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு?
பார்த்துட்டாரு. பார்த்துட்டாரு. அவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு, மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு படத்தில் அப்படின்னாரு.
He was happy.
அப்புறம் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே அவர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ பாண்டியராஜ் சாரை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது அண்ணன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். ஸோ அப்பப்போ பேசும்போதெல்லாம் கன்சர்னாக கேட்பார், அடுத்தது என்ன பண்ணுற, ஒழுங்காக பண்ணு, ஏன்டா த்ரில்லராகவே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னுவாரு. ஆமாம், அவரே சொன்னார், என் டைரியோட ஆடியோ லான்ச் சேலத்தில் அப்போ அவர் மாமன்னன் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே தான் ஆடியோ லான்ச் பண்ணோம், அவர் இருந்த ஹோட்டலில் போய்.
Actually ஆமா. ஆமா. ம்.
அப்போவே சொன்னார், அருள் கதை எல்லாம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் த்ரில்லராகவே பண்ணிகிட்டு இருக்காப்புல, நான் கூட சொல்லுவேன் மாற்றி பண்ணு.
வித்தியாசமா இருக்கு. அவருமே ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட சொன்னார், எனக்கு இந்த மாதிரி கதை சிக்க மாட்டேங்குதே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். So he's happy.
ஆமாம், is happy.
கண்டிப்பா.
Red Giant function நடந்துச்சு, அதில் நானும் அவங்க டிடியும் பேசுனது வைரல் ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஓப்பனாக பேசிடுவேன்.
ஆமா, ஆமா. எல்லாருமே மீம் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு அது பாசிட்டிவ் மீம் ஆச்சா நெகட்டிவ் மீம் ஆச்சானே எனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது.
கரெக்ட். புரியுது.
ஆனால் அது மீம் ஆயிருச்சு.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ வந்து என்ன ஆயிருச்சு, கீழே இருந்து அண்ணன், நான் இப்போ ஃபர்ஸ்ட் அந்த இது இந்த கவுன்சில் இது மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, கன்சோல் மாதிரி, அவங்க தானே சொல்லுவாங்க அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க பேசணும் அவங்க பேசணும்னு.
ம். ஆமா, ஆமா. இன்ஸ்ட்ரக்ஷன் குடுப்பாங்க. ஆ, ஆ. Correct, correct. ம், ம்.
அப்போ நான் போகும்போது நான் தெளிவாக சொல்லிட்டேன், என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்க, எல்லாரும் சார்பாக ப்ரொடியூசர் பேசிடுவார் அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
அங்கே கீழே கமல் சார் உட்காந்துருக்காரு, அமீர் கான் சார் இருந்தார், அண்ணன் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க.
ம்.
அண்ணனுக்கு வந்து அது தெரியாது, நான் இங்கே சொல்லிட்டு போனேன் நான் பேச மாட்டேன்றது.
ம்.
அவர் வந்து கீழே இருந்து ஆக்ஷன் காட்டுறாரு, அவங்ககிட்ட மைக்கை கொடுங்க கொடுங்கன்னு.
ஐயோ! ஆ, ஆ, ஆ.
அது அவங்க அதை டிடி வந்து உடனே அருள் சார் பேசுவாருன்னாங்க. இங்கே கதிரேசன் சார் பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆ.
நான் வந்து சரி நீங்கள் பேசுனது போதும் கொடுங்கன்ட்டேன். இப்போ நான் அது வந்து இயல்பாக பண்ணிட்டேன்.
ஐயய்யோ!
இப்போ நான் அதை இங்கே பண்ணியிருந்தேன்னா அதை நம்ம எடிட் பண்ணிடலாம்.
புரியுது, புரியுது. புரியுது, புரியுது. ம்.
அதெல்லாம் கதிரேசன் சாருக்கு தெரியும் நான் இப்படி தான் இருப்பேன், ஜாலியாக பேசுவேன் அப்படின்னு.
ம். ஆ, ஜாலி. ஆ, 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 ஆ.
அந்த மாதிரி நேரம்லாம் எனக்கு கொஞ்சம் எனக்கு வந்து ஐயோ நம்ம மாதிரி அதெல்லாம் நான் எடிட் பண்ணிட்டாங்க.
பண்ட்டாங்க. ஆ, ஆ. கண்டிப்பா. இவர பத்தி.
விஜய் சார் ஆமாம், காலைல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் அம்மாவும் தான் கல்யாண பத்திரிக்கை வைக்க போனோம்.
ம்.
கரெக்டாக எனக்கு டிமாண்டி ஃபஸ்ட்டு பார்ட்டும் மேரேஜும் ஒரு 15 days, May 22 வந்து படம் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
ஜூன் 8 எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ஆ.
ஸோ பத்திரிக்கை ஆமாம், அப்போது வந்து அப்போ அஜயே சொல்லுவாப்புல, படம் பயங்கரமாக ப்ரொமோட் ஆகுது ப்ரோ.
ஸோ டபுள் டமாக்கா உங்களுக்கு.
ஏன்னா என் வெட்டிங் நியூஸ் ஏதாவது ஒன்று டிவியில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம், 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 ம்.
அப்போ எல்லாரையும் மீட் பண்ணி இன்வைட்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அது அப்பா பெரியப்பாலாம் போவாங்க. ஸோ அந்த நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். அஜய் சொல்லுவாப்புல, இது ஒரு தனி பப்ளிசிட்டி ஆகுது ப்ரோ படத்துக்கு அப்படின்னுவாப்புல. இது அப்போ வந்து அடையாறில் ஒரு ஆஃபீஸுக்கு நானும் அம்மாவும் போயிருந்தோம்.
ம்.
ரொம்ப நேரம் பேசினார். அம்மா கிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தார். அவரே எங்களை கீழே வரைக்கும் வந்து அமுச்சு விட்டார்.
ம்.
அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துடுறேன்ட்டு அங்கேருந்து படம் ரிலீஸ் ஆகி 1 வீக்கில் I think 4 ஃப்ரேம்ஸுக்கு, ஏன்னா அஜய் ஆல்ரெடி முருகதாஸ் சாரோட ஒர்க் பண்ணனால விஜய் சாருக்கு அஜய் நல்லா தெரியும்.
பேசிட்டு. ஓகே ஓகே. ம் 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 ம்.
அப்போ வந்து 29 சம்திங் 1 வீக்கில் 4 ஃப்ரேம்ஸுக்கு, ஆஹா கரெக்டாக வெட்டிங் ஒரு 2-3 நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
4 ஃப்ரேம்ஸில் வந்து ப்ரிவ்யூ பார்க்க வந்தார். வந்து பார்த்துட்டு படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, அப்போ கூட அஜய் போய் அவரை மீட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் வந்திருந்தது.
ம் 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 ம்.
பார்த்துட்டு நாளைக்கு தானே அருள் மேரேஜு அப்படின்னு கேட்டுட்டு கண்டிப்பாக வந்துடுறேன்னு ரிசப்ஷன் அன்றைக்கே வருவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அடுத்த நாள் மேரேஜுக்கு வேஷ்டி சட்டையோடு வந்தார்.
Marriage.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
Sweet sweet sweet. இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தாரா by any chance? Demonte colony 2 இல்லையா?
தெரியல எனக்கு.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் உங்க அண்ணா ஒரு மேஜர் பேக் போன் உங்களுக்கு.
இது அண்ணன் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அப்பாவை பார்க்க வந்திருந்தார்.
ஆமா.
ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது அண்ணன் ஜெயிக்கிறது நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ உங்களுக்கு
எவ்வளவோ லைஃப்பில் மாறி இருக்குல்ல. அவர் உண்மையாகவே அது அவர் உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி.
கண்டிப்பா. இப்போ ஆக்சுவலி அண்ணா வந்து மேஜர் பேக் போன் உங்களுக்கு. எனி படம் ரிலீஸ் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் கிரிட்டிசைஸ் பண்றதும் ஃபர்ஸ்ட் பாராட்டுறதுமே வந்து உங்க அண்ணா தான். ஸோ இப்போ இது பார்த்துட்டாரா demonte colony 2 ஃபுல் படம் பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாரு?
பார்த்துட்டாரு. பார்த்துட்டாரு. அவரு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாரு.
He was happy.
மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு படத்தில் அப்படின்னாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே அவர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு. இப்போ பாண்டியராஜ் சாரை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது அண்ணன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். ஸோ அப்பப்போ பேசும்போதெல்லாம் கன்சர்னாக கேட்பார், அடுத்தது என்ன பண்ணுற, ஒழுங்காக பண்ணு, ஏன்டா த்ரில்லராகவே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னுவாரு. ஆமாம், அவரே சொன்னார்.
Actually ஆமா.
என் டைரியோட ஆடியோ லான்ச் சேலத்தில் அப்போ அவர் மாமன்னன் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே தான் ஆடியோ லான்ச் பண்ணோம், அவர் இருந்த ஹோட்டலில் போய்.
ஆமா. ம்.
அப்போவே சொன்னார், அருள் கதை எல்லாம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் த்ரில்லராகவே பண்ணிகிட்டு இருக்காப்புல, நான் கூட சொல்லுவேன் மாற்றி பண்ணு.
வித்தியாசமா இருக்கு. அவருமே ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட சொன்னார், எனக்கு இந்த மாதிரி கதை சிக்க மாட்டேங்குதே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். So he's happy.
ஆமாம், is happy.
கண்டிப்பா.
Red Giant function நடந்துச்சு. அதில் நானும் அவங்க டிடியும் பேசுனது வைரல் ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஓப்பனாக பேசிடுவேன்.
ஆமா ஆமா. எல்லாருமே மீம் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட்.
எனக்கு அது பாசிட்டிவ் மீம் ஆச்சா நெகட்டிவ் மீம் ஆச்சானே எனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது.
புரியுது.
ஆனால் அது மீம் ஆயிருச்சு.
ஆ ஆ.
அப்போ வந்து என்ன ஆயிருச்சு, கீழே இருந்து அண்ணன், நான் இப்போ ஃபர்ஸ்ட் அந்த இது இந்த கவுன்சில் இது மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, கன்சோல் மாதிரி, அவங்க தானே சொல்லுவாங்க அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், இவங்க பேசணும் அவங்க பேசணும்னு.
ம். ஆமா ஆமா. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. ஆ ஆ, கரெக்ட் கரெக்ட். ம் ம்.
அப்போ நான் போகும்போது நான் தெளிவாக சொல்லிட்டேன், என் பேரை மட்டும் சொல்லிடாதீங்க, எல்லாரும் சார்பாக ப்ரொடியூசர் பேசிடுவார் அப்படின்னு.
ஆ ஆ ஆ.
அங்கே கீழே கமல் சார் உட்காந்துருக்காரு, அமீர் கான் சார் இருந்தார், அண்ணன் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. அண்ணனுக்கு வந்து அது தெரியாது, நான் இங்கே சொல்லிட்டு போனேன், நான் பேச மாட்டேன்றது.
ம்.
அவர் வந்து கீழே இருந்து ஆக்ஷன் காட்டுறாரு, அவங்ககிட்ட மைக்கை கொடுங்க கொடுங்கன்னு.
ஆ ஆ ஆ.
அது அவங்க அதை டிடி வந்த உடனே அருள் சார் பேசுவாருன்னாங்க. இங்கே கதிரேசன் சார் பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆ.
நான் வந்து சரி நீங்கள் பேசுனது போதும் கொடுங்கன்ட்டேன். இப்போ நான் அது வந்து இயல்பாக பண்ணிட்டேன். இப்போ நான் அதை இங்கே பண்ணியிருந்தேன்னா அதை நம்ம எடிட் பண்ணிடலாம்.
புரியுது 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 புரியுது.
அதெல்லாம் கதிரேசன் சாருக்கு தெரியும், நான் இப்படி தான் இருப்பேன், ஜாலியாக பேசுவேன் அப்படின்னு.
ஆ, ஜாலி.
அந்த மாதிரி நேரம்லாம் எனக்கு கொஞ்சம் எனக்கு வந்து ஐயோ நம்ம மாதிரி அதெல்லாம் நான் எடிட் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. All the very best sir, not just this film, next film.
Thank you, thank you, thank you.
Thank you.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.